அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இது ஒரு 12ஆம் பாவம் சார்ந்த அயன சயன போகம் சார்ந்த ஒரு ரகசிய விதி. இந்த நாளில் தான் மனிதன் வந்து அதாவது வந்து ஆசையை தூண்டும் மனிதனுடைய இன்ஸ்பிரேஷன். அதாவது மனிதன் வந்து தன்னுடைய இணையுடன் அல்லது தன்னுடைய நண்பருடன் அல்லது தன்னுடைய காதலியுடன் அல்லது தன்னுடைய வந்து என்ன சொல்றேன்னா வந்து ஏழாம் பாவத்துடன் சல்லாபத்தோடும் சந்தோஷத்தோடும் இருக்க தூண்டும் நாள்களை தெரிந்து கொள்ளுங்கள். மெயின் அதான் சப்ஜெக்ட். அதான் என்ன சொல்றான்னா, சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்தது கணக்கா ஒரு வேலை இருக்கணும். ஏனா தானா ஒரு ஹாப்பினஸ், ஒரு தூங்கினாலும் கூட என்ன சொல்றான்னா, நான் இன்னைக்கு வந்து டயர்ட்னஸ்ல வந்து 12:30 மணிக்கு வந்து தோட்டத்துல எல்லாம் ஒரு முக்கியமான பிரச்சனையை முடிச்சுட்டு வந்து படுத்து சாப்பிட்டுட்டு படுத்தாலும் 5 மணிக்கு தான் இருந்துச்சு. அந்த தூக்கம் சுகமானது. அந்த தூக்கம் சுகமானது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றான்னா, எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா, நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை தூண்டக்கூடிய நாள்கள் எதுங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். சந்தோஷத்தை தூண்டக்கூடிய நாள்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது எதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். லக்கணத்திற்கு 3ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கும்போது, இது லக்கணத்துக்கு மட்டும், லக்கணத்திற்கு 3ஆம் இடத்தில் சந்திரன் வரும்போதும், லக்கணத்திற்கு 6ஆம் இடத்தில் வந்து சந்திரன் வரும்போதும், லக்கணத்திற்கு 11ஆம் இடத்தில் வந்து சந்திரன் வரும்போதும், அந்த 2.5 நாட்கள் நீங்கள் சந்தோஷத்திற்கு உண்டான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ளும். லக்கணத்திற்கு 3ஆம் இடம், லக்கணத்திற்கு 6ஆம் இடம், லக்கணத்திற்கு 11ஆம் இடத்தில் சந்திரன் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு சந்தோஷத்தை அவர் அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கார். சந்தோஷத்தை அவர் அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியா இருப்பார். அப்ப சந்தோஷத்தை வந்து அள்ளி கொடுக்கறதுக்கு அந்த ரெடியாக இருக்கிற நாள்ல நம்ம அந்த ப்ரோக்ராமை பிக்ஸ் பண்ணிக்கிடணும்.
இது வந்து என்ன சொல்றான்னா, அயன சயன போகம் என்பது மட்டுமல்லாமல் குடும்பத்தோடு வந்து என்ன சொன்னா, அந்த 2.5 நாள் எங்கேயாவது டூர் போனீங்கன்னாலும் குடும்பத்தோட ஃபேமிலியோட போனா எவ்வளவு ஜாலியா இருக்கும். லக்கணத்திற்கு 3ஆம் இடத்துல, இது நீங்க இப்படி எடுத்துக்கலாம். உங்களுடைய லக்கணத்திற்கு 3, 6, 11 சந்திரன் வருகின்ற காலம், மனைவியுடைய லக்கணத்திற்கு 3, 6, 11 சந்திரன் வருகின்ற காலத்துல வந்து ஒரு பிரயாணத்தை வைங்க, ஒரு ஹாப்பினஸை வைங்க. அன்னைக்கு அது இன்பத்திலும் இன்பமாக இருக்கும். இது ஜோதிட ரகசியம். லக்கணத்திற்கு 3ஆம் இடம், லக்கணத்திற்கு 6ஆம் இடம், லக்கணத்திற்கு 11 சந்திரன் வருகின்ற 3ஆம் இடத்தில் இருக்கின்ற 2.5 நாளும், 6ஆம் இடத்தில் இருக்கின்ற 2.5 நாளும், 11ஆம் இடத்தில் இருக்கிற 2.5 நாள்லையும் நாம் வந்து இன்டீரியரான அகவாழ்க்கையும் சிறப்பாக வைத்துக் கொள்ளலாம், புற வாழ்க்கையும் சிறப்பாக வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லல. அதற்கு அடுத்து எந்த சொன்னான்னா, சந்திரனுக்கு சந்திரன் லக்கண கேந்திரத்தில், சந்திரன் லக்கண கேந்திரத்தில் வரும்போது, சந்திரன் லக்கணத்திற்கு 3ஆம் இடத்துல வரும்போதும் 6ஆம் இடத்துல வரும்போதும் 11ஆம் இடத்துல நல்லது பண்ணுவாரு. லக்கண கேந்திரத்தில் லக்கணத்தில் சந்திரன் வரும்போதும், லக்கணத்திற்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் வரும்போதும், லக்கணத்திற்கு 7ஆம் இடத்தில் சந்திரன் வரும்போதும், லக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் வரும்போதும் என்ன வரும்? இன்பமாக இருப்பதற்குண்டான எண்ணங்களை தூண்டும். அப்ப மொத்த எத்தனை நாள் வந்து என்ன சொல்றான்னா வந்து 3 3 3 நாள் 7, 7 2 14, 7.5 3 17.5 18 நாட்கள், 30 நாட்களில் 18 நாட்கள் வந்து சந்திரன் நமக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து அகவாழ்க்கையிலும் புற வாழ்க்கையிலும் நம்மை வந்து என்ன சொன்னான்னா திளைக்க வைப்பதற்குண்டான நாள்கள். இதை நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். இதை நீங்கள் பரீட்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த வாழ்க்கை வந்து இனிப்பையாக இருக்கும். இது சந்தோஷத்திற்கு வந்து நம்மளை வந்து என்ன சொன்னான்னா இழுத்து செல்லக்கூடிய நாட்கள். அக வாழ்க்கையிலும் சரி புற வாழ்க்கையிலும் அகம் புறம் நன்றாக இருக்கணும். அகம் நன்றாக இருந்தால்தான் புறம் நன்றாக இருக்கணும். புறம் நன்றாக இருந்தால்தான் அகம் நன்றாக இருக்கும். அப்ப எல்லா மனிதனுக்குமே வந்து இந்த இச்சை, இது இச்சையை தூண்டிக் கொள்ளுகின்ற நாட்கள். ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், ஆனா வந்து நான் தப்பே பண்ணலை. அவன் வந்து என்ன சொன்னான்னா, அவன் எந்த நாளில் வந்து என்ன சொன்னான்னா, லக்கணத்திற்கு 3, 6, 11 சந்திரன் வரும்போது அந்த சூழ்நிலை நடந்ததா, சந்திரன் வந்து லக்கண கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 வரும்போது நடந்தா என்று என்னன்னா வந்து அதுல அவன் வந்து என்ன சொல்றான்னா உண்மை சொல்றானா பொய் சொல்றானா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு தெரிஞ்சிடும். இது எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்றான்னா ஒரு ஈர்ப்பு சக்தியை வந்து என்ன சொல்றான்னா பசைத்தன்மையை உண்டு பண்ணுவது யார் என்று சொன்னால் சந்திரன் தான். மனதில் வந்து ஒரு நினைப்பு, ஒரு சல்லாபம், ஒரு இன்பம், ஒரு டீ குடிக்கணுங்கிற எண்ணத்தை தூண்டுவது யார்? சந்திரன் தான். ஒரு நைட்டு வந்து இது சாப்பிடணுங்கிற எண்ணத்தை தூண்டுவது யார்? சந்திரன் தான். அப்ப எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான்னா நாம் இரட்டிப்பான சந்தோஷத்தை வந்து இருக்கணும். இரிட்டேஷனான சந்தோஷத்தை வந்து நீங்கள் தூய்க்க கூடாது. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து முன்னோர்கள் சொல்லி வைத்து விட்ட அற்புதமான விதிகள். இதை நாம் வந்து பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி கிடைக்கும். இப்ப வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு இடத்துக்கு போறீங்க, உங்களுடைய லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கு, அந்த காரியம் வெற்றியாயிரும். ஏதோ ஒரு ஆப்ஷனுக்காக தானே போவீங்க. லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கு, எதிரியை வந்து நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கும் போது நீங்கள் போனீர்கள் என்று சொன்னால் அந்த காரியம் வந்து என்ன சொன்னால் 100% வெற்றியாகும். அதே சமயத்துல லக்கணத்திற்கு 1, 4, 7, 10 வந்து என்ன சொன்ன சந்திரன் கேந்திரத்தில் சந்திரன் வரும்போதும் நீங்கள் எங்க போனாலும் அந்த காரியங்கள் வெற்றி பெறும். இதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன சார் உங்களுடைய வாழ்க்கை. இதே லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துல இருந்து நீங்க போனீங்கன்னா நடக்காது. அதற்கடுத்து லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல இருந்து போனீங்கன்னா நடக்காது. லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்து போனீங்கன்னா நடக்காது. லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல இருந்து போனீங்கன்னா நடக்காது. லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல சந்திரன் இருந்து போனீங்கன்னாலும் நடக்காது. அவன் என்ன சொல்லியிருக்கான்? 3, 6, 11, 1, 4, 7, 10. அப்ப வந்து இதுலயே வந்து என்ன சொன்னான்னா வந்து எத்தனை கட்டங்கள் வந்துருது? 7 கட்டங்கள் வந்துருது. அப்ப 5 கட்டங்கள் 2ஆம் இடம், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா 5ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், 12ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கும்போது செய்யக்கூடிய காரியங்கள் சிறப்பாக இருக்காது, சிறப்பாக இருக்காது. என்ன காரணம்னா இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ஜோதிடத்தில் வந்து நீங்க நல்லா அப்ளிகபிள் பண்ணி பாருங்க, அப்ளிகபிள் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக சந்திரன் வந்து ஊர்ந்து போகின்ற அந்த இடங்களை வந்து நீங்கள் ரொம்ப வந்து கவனமாக நீங்கள் லக்கணத்துக்கும் பார்க்கணும், சந்திரனுக்கும் பார்க்கணும். இந்த ரெண்டும் வந்து மெயினான சப்ஜெக்ட். அப்ப இன்பம், அதான் அறம், பொருள், இன்பம், இந்த மூணுலையும் நம்ம வெற்றி பெறணும்னா சந்திரன் மூவிங்கை வச்சுதான் நம்ம வெற்றி பெற முடியும். சந்திரனுடைய மூவிங்கை வச்சுதான் நம்ம வெற்றி பெற முடியும். சந்திரனுடைய மூவிங் இல்லாமல் நாம் வந்து என்ன சொல்றோம்னா வெற்றி பெற முடியாது. சந்திரனுடைய மூவிங் இல்லாமல் வெற்றி பெற முடியாது. இன்னைக்கு நான் ஒரு காரியத்துக்கு போயிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு காரியத்திற்கு காலையில வந்து என்ன ஒரு ஒரு பிரச்சனைக்காக போறேன். அப்ப சந்திரன் வந்து எனக்கு பேவரட்டா இருக்கணும். என்னுடைய லக்கணத்தில் சந்திரன். நான் என்ன சொன்னேன்? சந்திரன் லக்கண கேந்திரத்தில் இருந்தால் அந்த காரியம் உடனே முடிஞ்சிடும், உடனே முடிஞ்சிடும். சந்திரன் லக்கண கேந்திரத்தில் இருக்கணும். லக்கண கேந்திரத்தில் இருக்கின்ற சந்திரன் என்ன சொன்னான்னா காரிய வெற்றியை கொடுத்து விடுவான். லக்கணத்துக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கும்போது ஒரு காரியத்தை செய்தீர்கள் உடனே வெற்றி. 7ஆம் இடத்தில் இருந்தால் உடனே வெற்றி. 10ஆம் இடத்தில் இருந்து உடனே வெற்றி. அப்ப நம்ம வந்து நாம் ஒரு செயலை செய்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு ரூல்ஸை வந்து என்ன சொல்றான்னா ஜோதிடத்தில் சொல்றான்னா அப்ளிகபிள் பண்ணி பாருங்க. ஒருத்தர் சொன்ன மாதிரி 37,500 பேர் வந்து குபேர புள்ளிய வந்து குபேர புள்ளி என்பது நம்ம சொல்லியிருக்கோம். அவர் சொல்றாரு கணேசன் கணேசன், அவர் கணேசன் கணேசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். புண்ணாக்கு விளக்கம் கணக்கா இருக்குங்க. ஏன்னா 37,500 பேரு பார்த்தவன் சொல்றது பார்த்துட்டு படிச்சிருக்கான். நீ வந்து என்ன சொல்றா புண்ணாக்கு விளக்கையா மூதேவி. சந்திரன் நின்ற நட்சத்திர பாதமும் ரெண்டு குடையவன் நின்ற நட்சத்திர பாதத்தையும் பெருக்கி 108ஆல வகுத்து அதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கு. அது இன்று வரை நான் வந்து இதை வந்து என்ன சொன்னேன்னா குபேர புள்ளி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் அந்த குபேர புள்ளியை வந்து இன்று வரை நான் இயக்கு கொண்டிருக்கிறேன். உண்மையாவே இயக்கு கொண்டிருக்கிறேன். நான் கண்டுபிடிப்பதற்கு முன்னாடி இருந்து வந்து அது எனக்கு ஒர்க் அவுட் ஆகிட்டு இருந்திருக்கு. என்னுடைய குபேர புள்ளி புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கு. நான் ஜோதிடம் பார்த்தேன், பெரிய யோகவானாவே மாறினேன். ஜோதிடத்திற்கு வந்து புதன் தானே, புதன் ஜோதிடத்திற்கு புதன் தானே. அப்ப என்னுடைய குபேர புள்ளி ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்கு.
இதெல்லாம் கணக்கு. அப்ப எல்லா மனிதனுமே வந்து என்ன சொன்னான, உனக்கு புரியலைங்கிறதுக்காக ஜோதிடம் தப்புன்னு நீ சொல்ல முடியாது. இதே கணேசன் கணேசன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து புண்ணாக்கு புண்ணாக்கு விளக்கம் அப்படின்னு சொல்றியே, நீ கெட்டிக்காரன்னா உன் போன் நம்பரை போட்டு பேசு பாப்பா, உனக்கு அந்த தைரியம் இருக்கா? தெருவில் போகும்போது வந்து சார், ரோட்டில் போகும்போது எச்சி துப்பிட்டு போறது மாதிரி போறேன்னா நீ இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்ன, எத்தனை பேர் ஏன் பதில் சொல்வதில்லை என்று சொன்னால், இந்த மக்கள் வந்து என்ன சொன்னா அறிவில்லாத மக்கள், அறிவில்லாத மக்கள். உனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் என்ன பிடிக்கல, தொப்பி வச்சா பிடிக்கலைங்க, சட்டை போட்டா பிடிக்கலைங்க, டி ஷர்ட் போட்டா பிடிக்கலைங்க, உனக்கு பிடிக்கிற மாதிரி உன் பொண்டாட்டி கூட இருக்க மாட்டா, உன் பிள்ளை கூட இருக்காது. ஜோதிடத்தில் யாரையும் குறை சொல். நான்லாம் வந்து நிறைய வீடியோஸ் பார்ப்பேன். ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சு ராகு இதுகளை பத்தி அவ்வளவு அபாண்டமான தப்பா பேசுறாரு. அதையும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு 20,000 பேர் பார்த்துருக்கான். 20,000 ஒரு 10,000 என்னவோ பார்த்துருக்கான். அது அப்பட்டமான தவறு. அதை நம்ம என்ன செய்ய முடியும்? அவன் கர்மா, அவன் அப்படி தப்பா பேசுறான். அதை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் விளக்கம் தெரியாதவன் என்ன செய்யற ஆன்னு அதை போய் கேட்டுட்டு இருக்கேன். அவருக்கு போன் நம்பர் போயிட்டு பேசுறீங்களா அப்படின்னு வந்து உங்களால கேட்க முடியல. கேட்டா அதுக்கு அவர் விளக்கம் சொல்லுவாரு. இல்லைன்னா நான் ஏன் நான்லாம் யார்ட்டையும் இதெல்லாம் பேசல மாட்டேன். என்ன காரணம்னா, நீ தப்பா பேசினாலும் ஜோதிடம் வந்து என்ன சொல்ல தோக்க போறது கிடையாது, ரைட்டா பேசினாலும் கிரீடம் கொடுக்க போறது கிடையாது. அது ஒரு வழிகாட்டி, அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிடுங்க. அப்ப உங்களுடைய சந்திரன் மூவிங்கை பொறுத்து சில காரியங்கள் செய்யுங்க. இதுக்கு வந்து என்ன சொன்னா வந்து உங்களுடைய அக வாழ்க்கைக்கு ரொம்ப சுகமான நாட்கள் என்று சொல்லக்கூடியது சந்திரன். சந்திரனுக்கு லக்கணத்திற்கு 3, 6, 11 சந்திரன் உங்களுடைய லக்கண கேந்திரம் என்று சொல்லுவோம். உங்கள் லக்கணத்திற்கு 1, 4, 7, 10 இருக்கும் போதும் உங்களுடைய அக வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருங்கள். அன்றைய நாளில் கிடைக்கக்கூடிய ஒரு திருப்தி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா வந்து நன்றாக மலர்கின்ற மாதிரி இருக்கும். ஒரு மனிதனுடைய ஹாப்பினஸ் தான் மறுநாளே வெற்றி. அதனால எல்லாரும் எதுக்கோ எடுத்தான் கவிழ்த்தங்கிற வாழ்க்கை வாழாதீங்க. நல்ல நாள், நேரங்கள், நாள், நட்சத்திரங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அதற்கெல்லாம் கொஞ்சம் வந்து யங் சேப்ஸ் எல்லாம் ஜாதகம் படிக்கிறீங்க, இருந்து பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வந்து அக வாழ்க்கையிலையும் சரி புற வாழ்க்கையிலையும் சரி இந்த அகமும் புறமும் நன்றாக இருந்தால்தான் நாம் வெற்றி உள்ளவர்களாக வாழ முடியும் என்பதற்கு சந்திரன் நிற்கின்ற நாளை வந்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன்படி காரியத்தை செயல்படுத்துங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று. இதை வந்து எல்லாத்துக்கும் பயன்படுத்தும். அக வாழ்க்கை என்பது என்ன சொன்னா வந்து இப்போ ஒரு பேங்க்ல பணம் போட போறீங்க, அது என்னது, அந்த உங்களுடைய வெற்றிக்கு அது வந்து என்ன சொன்னா வழிவிடக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா லக்கணத்திற்கு வந்து சாதகமான நாட்களில் வந்து என்ன சொன்னா வந்து நீங்கள் வந்து பேங்க்ல பணம் போடுவது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அப்ப எல்லாத்துக்குமே யூஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம், லக்கணத்தில் சந்திரன் இருக்கும்போது பணம் போடுங்க. 4ஆம் இடத்தில் வந்து சந்திரன் இருக்கும்போது பணம் போடுங்க. 7ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கும்போது பணம் போடுங்க. 10ஆம் இடத்தில் இருக்கு சந்திரன் இருக்கும். ஏன்னா இது கேந்திரங்களை வலிமைப்படுத்திடும். லக்கணத்திற்கு 3ஆம் இடத்தில் வந்து என்ன சந்திரன் இருக்கும்போது போடுங்க. 6ஆம் இடத்தில் இருக்கும்போது பணம் போடுங்க. 11ஆம் இடத்தில் போய் பணம் இருக்கும்போது போடுங்க. இது வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய லக்ஸுரி வாழ்க்கைக்கு வந்து அந்த பணம் வந்து திரும்ப வந்து ரிட்டர்ன் வந்து உங்களை சந்தோஷப்படுத்துறதாக இருக்கும். ஒரு குழந்தைகளுக்கு வந்து நல்ல பீஸ் கட்டுவதற்காகவும், மனைவிக்கு சந்தோஷமாக வந்து ஒரு செயின் வாங்குவதற்காகவும், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆகுதி வாங்குவதற்காக அந்த பணம் பயன்படும். அதாவது வந்து சிற்றின்பம் தான் வாழ்க்கை அல்ல, பேரின்பத்திற்கும் சிற்றின்பத்தில் இருந்தால் பேரின்பத்தை அடைய முடியும் என்பது இதுக்கு ஒரு உதாரணம். அதனால் சந்திரன் இந்த மாதிரி இடங்களில் இருக்கும்போது செயல்படுங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.